ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற பெரும் யுத்தமே நடைபெற்று வரும் நிலையில் தமிழக பொறுப்பு ஆளுநரை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் வி.கே. சசிகலா சந்தித்து ஆட்சி அமைப்பது குறித்து அனுமதி கோரினர். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வராக பதவியேற்க ஆயத்தமாகி வருகிறார். ஆனால் தமிழக பொறுப்பு ஆளுநர் மும்பை சென்றதால் பதவியேற்பு தள்ளி போனது. இதனிடையே தன்னை மிரட்டி நிர்பந்தப்படுத்தி ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்து வாங்கியதாக குற்றம் சாட்டி பரபரப்பை கிளப்பினார் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். இதனைத் தொடர்ந்து அதிகாரத்தை கைப்பற்ற இருவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை இன்று மாலை 5 மணிக்கு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆளுநர் மாளிகையில் சந்தித்து பேசினார். அவருடன் நத்தம் விஸ்வநாதன், மதுசூதனன், PH Pandian உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அடையாறில் உள்ள தமது வீட்டில் திரண்டிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகத்தில் நிலவும் சூழ்நிலை குறித்து ஆளுநரிடம் விரிவாக எடுத்துரைத்ததாகவும் உறுதியாக நல்லது நடக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய மதுசூதனன் அவருடைய தலைமையிலே நம்முடைய தமிழகத்தினுடைய ஆளுநர் அவர்களை சந்தித்துவிட்டு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்துணை விவரங்களையும் விரிவாக பேசி வந்திருக்கின்றோம். உறுதியாக நல்லது நடக்கும். தர்மம் தன் வாழ்வதை சூது கவ்வும். மீண்டும் உறுதியாக தர்மமே வெல்லும்.
இதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு ஆளுநரை சந்தித்த வி.கே. சசிகலா தமக்கு ஆதரவான எம்எல்ஏக்களின் பட்டியலை அளித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். பன்னீர்செல்வத்திற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே எம்எல்ஏக்கள் உள்ளதாக கூறியுள்ளதாக தெரிகிறது.